Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது உரிமையை கையில் எடுங்கள். ஆதார வசனம் ரெண்டு கொரிந்தியர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையை அறிந்திருக்கிறீர்களே, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யங்கள் ஆகும்படிக்கு உங்கள் நிமித்தம் தரித்திரர் ஆனாரே. வளமிக்க வாழ்க்கைக்கு உரிமையாளர்களே, ரட்சிப்பின் போது நாம் பாவி என்றும் பாவங்களை கழுவி என்னை சுத்திகரியும் என்னை ரட்சியும் என்று கேட்ட பொழுது அந்த கண்ணுக்கு தெரியாத உணர்வுக்கு அப்பாற்பட்ட ஒரு பெரிய மாற்றம், அற்புத மாற்றம் நடந்துவிட்டது. அதை நீங்கள் அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொண்டிருந்தால் அந்த அற்புதத்தின் நிகழ்வுகள் அனைத்தும் உங்களுடையதாகிவிட்டது. சரி, அன்று அப்படி தெரியவில்லை, புரியவில்லை என்றால் இன்று இந்த செய்தியை கேட்டு முடித்தவுடன் அத்தனையும் உங்களிடம் பரிமாற்றம் செய்யப்பட்டது என்பதை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு உணர்ந்து நன்றி செலுத்துங்கள். இன்றையிலிருந்து அவைகள் அமுலுக்கு வரும். எந்த வினாடியில் இவைகள் அனைத்தும் தேவனுடைய இதெல்லாம் என்னுடையது என்று ஏற்றுக்கொண்டீர்களோ அந்த வினாடியே அவைகள் உங்களுடையது. இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசத்தில் தான் பெற முடியும். வெறும் வாயில் சொன்னாவெல்லாம் பெற முடியாது, விசுவாசத்தில் தான் பெற முடியும். அதனால தான் நமக்கு பேர் விசுவாசிகள். நம்முடைய வாழ்க்கைக்கு பேர் விசுவாச வாழ்க்கை. இதுதான் அபிஷேகத்தின் அற்புத மேன்மை. இது மற்றவர்களுக்கு பைத்தியமாக தோன்றும். நமக்கோ, விசுவாசிக்கிறவர்களாகிய நமக்கோ இது தேவ பலன். கல்வாரியிலே ஒரு பெரிய பரிமாற்றம், பண்ட மாற்றம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஒரு பெரிய பரிமாற்றம் நடைபெற்றது. சர்வலோக பாவங்களையும் இயேசு தம்மேல் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு பாவமானார். பாவத்தை ஏற்றுக்கொண்டதனால் அவர் பாவமானார். பாவியாகவில்லை, பாவமானார். நம்மேல் விழுந்த ஆக்கினையை அவர் தமது சரீரத்தில் ஏற்றுக்கொண்டார். முழுமையாக முழு மனதார ஏற்றுக்கொண்டார். யாரும் அவர் மேல் திணிக்கவில்லை, ஏற்றுக்கொண்டார். இதற்காக அவரது சரீரம் ஆக்கினை அடைந்தது. நாம் அடைய வேண்டிய ஆக்கினை அவர் சரீரம் அடைந்தது. அவரது சரீரம் உழுத நிலம் போல ஆயிற்று. ஏசாயா ஐம்பத்தி மூணை படியுங்கள் அதிகாரத்தை. அடுத்து பாவத்தின் சம்பளம் மரணம். ஆக்கினை ஏற்றுக்கொண்டார். அந்த சரீரம் கிழிக்கப்பட்டது, பிழியப்பட்டது, உடைக்கப்பட்டது. அடுத்து பாவத்தின் சம்பளம் மரணம். நாம் அடைய வேண்டிய அந்த சம்பளத்தை, அந்த இதை ஆக்கினையை, மரண தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார். எபிரேயர் ரெண்டு ஒன்பது. பாருங்கள், நாம் எதையும் நாம தான் செய்தோம், நமக்குத்தான் வர வேண்டியது. ஆனால் நாம் அவருடைய டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டோம். நாம் ஒவ்வொருவருக்காக மரணத்தை ருசி பார்த்தார். நம்மேல் விழுந்த சகலத்தையும் அவர் ஏற்றுக்கொண்டார். ஏன்? நாம் நீதிமான்கள் ஆகும்படிக்கு, தேவனுக்கு முன்பாக நம்மை நிறுத்தும்படிக்கு. தேவன் பாவிகளுக்கு செவி கொடுக்கிறது இல்லை.
அவர் பாவத்தை பார்க்காத சுத்த கண்ணன். சகலமும் பரிசுத்த இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும். இது பரலோக தீர்ப்பு. எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டு. இயேசுவின் பரிசுத்த இரத்தம் பூமியிலே கடைசி சொட்டு இரத்தத்தையும் கொட்டினார், ஊற்றினார். எதற்காக? ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபத்தி ஒன்றின் படி நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும் படிக்கு. பாவம் அறியாத அவரை நமக்கு நமக்காக பாவமாக்கினார். அந்த இரத்தத்தை நாம் விசுவாசித்தோம். இது எனக்காக சிந்தப்பட்டது, ஊற்றப்பட்டது, விசுவாசித்தோம். அந்த விசுவாசம், அந்த இரத்தம் நம்மளை கழுவினது, முற்றிலும் கழுவினது, பாவமர நீக்கினது. இப்பொழுது இந்த பரிசுத்த இரத்தம் என்னை கழுவட்டு சுத்திகரிக்கட்டும் என்று வாய்விட்டு அறிக்கை செய்து இருதயத்தில் அப்படியே நடக்கிறது என்று விசுவாசிக்கும் பொழுது ரோமர் பத்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர் நடந்து விட்டது. நீதியே செய்யாத நாம் நீதிமான்கள் ஆகிவிட்டோம். தேவ நீதி நம்மிடத்தில் டிரான்ஸ்ஃபர் ஆகிவிட்டது. ஏதாவது செய்தோமா? இல்லை, பெற்றுக்கொண்டோம். நம்முடைய பெயர் அந்தஸ்து எல்லாம் மாறிவிட்டது. பாவி என்பதிலிருந்து நீதிமான் என்ற இடத்திற்கு வந்துவிட்டோம். இது மட்டும்தான் என்று பல பேர் நினைப்பதால் தான் இந்த பரிமாற்றத்தின் ஒரு பகுதியை புரிந்து கொண்டதால் தான் முழுமையாக ரட்சிப்பின் மகிமையை பலரால் அனுபவிக்க முடியவில்லை. இயேசு சிலுவையிலே நமது பாவத்திற்கு மரண தண்டனை அடைந்தது மட்டுமல்லாமல் நமது பலவீனம், தரித்திரம், நோய், வியாதி எதுவெல்லாம் நம்மை முன்னேற விடாமல் இழுத்து கீழே தள்ளி கொண்டிருந்ததோ, தேவனிடம் வர முடியாமல் இழுத்து இழுத்து பின்னாடி இழுத்து போட்டதோ, எல்லா பலவீனங்களையும் மாமிச பலவீனங்களையும் ஆசை இச்சைகளையும் அத்தனையும் அவர் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். நாம் சிலுவையில் அறைந்து விட்டோம். சிலுவையை சுமந்து தீர்த்து முடித்து விட்டார். ரட்சிப்பை சம்பாதித்து வைத்திருக்கிறார். இது இலவசம். எபேசியர் ரெண்டு எட்டின்படி கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டும் அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம். யாரு வேண்டுமானால் பெற்றுக்கொள்ளலாம். எந்த நாட்டவர்களோ, இனமோ மதம், இதுக்கு எதுவும் குறுக்கீடே கிடையாது. யாரு எந்த வினாடி வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். ரட்சிப்பை பெற்றதுமே நம்மிடம் இனி அந்த வேண்டாத கழிவுகள், வறட்சி, ஏழ்மை, தரித்திரம், நோய், வியாதி, பலவீனம் இல்லை. கொடுத்து விட்டோம். சிலுவையில் அறையப்பட்டது, மாண்டு விட்டது, செத்து விட்டது. இதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஒரு பகுதியை மட்டும் விசுவாசிக்கிறதுனால்தான் ரட்சிப்பு அடைந்தவுடன் நாமளே ஏதாவது செய்து பிழைக்கணும் போல இருக்கிற நிலைக்கு வந்து விடுகிறார்கள். நாம் செய்ய வேண்டும். எந்த வேலையை கொடுத்திருக்கிறாரோ அதை கர்த்தருக்கென்று செய்ய வேண்டும். இப்போது கர்த்தர் சம்பாதிக்க கொடுத்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டதில் இந்த ஒரே பேக்கேஜில் எல்லாம் உள்ளது. முற்றில் நாம் புதிய சிருஷ்டிப்பு. இதுவரை நம்மளை அப்படி பார்த்திருக்க மாட்டோம். புதுசு என்றால் இது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது இல்லை. ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினேழு, பழையவைகள் ஒழிந்து போயின என்றால் ஒழிந்து போயின, அவ்வளவுதான். இந்த புதிய மனிதனை அணிந்து கொண்டிருக்க ஆவிக்குரிய மனிதன். நாம் அந்த சரீரம் அல்லவங்க, உள்ளே இருக்கிற ஆவி. தேவன் எப்படி ஆவியாக இருக்கிறாரோ அப்படி நாமளும் ஆவியாய், ஆவி மனிதன், ஆவியுள்ள தேவனை சந்திக்கிறோம்.
இந்த புதியதை இதுவரை நீங்கள் பார்த்ததே இல்லை. உங்களது வாழ்வில் எல்லா நிலையிலும் புதியவைகள், செழிப்பு, ஆரோக்கியம் எல்லாம். தரித்திரம், நோய், வியாதி, குழப்பம், பிரிவினை இவைகள் நம்முடையது அல்ல அல்ல. ஆனால் பிராக்டிக்கல் லைஃபில் இருக்கிறதே என்றால் இவைகள் வழிபோக்கர்கள். தங்க இடம் கொடுக்கவே கூடாது. என்ன காரணத்தினாலோ வந்துவிட்டதோ இதை அழையாத விருந்தாளியை திரும்பி கூட பார்க்காதீர்கள். இதை பற்றி பேசாதீர்கள். பேசினால் நிரந்தரமாக தங்க வழி தேடுவான். மாறாக உங்களது உரிமையையும் நீங்கள் யார் என்பதையும் பேசுங்கள். அடுத்து இதை செய்ய சொல்லி உங்களிடம் கொடுத்திருக்க எதை செய்ய சொல்லி உங்களிடம் கொடுத்திருக்கிறாரோ, ஒரு குடும்ப வேலையாக இருக்கட்டும், பியூனாக இருக்கட்டும், நர்ஸாக இருக்கட்டும், டீச்சராக இருக்கட்டும், கம்பெனியில் எதுவாக இருக்கட்டும், அதை கர்த்தருக்கென்று மனமாற உண்மையாக செய்யுங்க. இந்த வேலையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார், கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தர் எனக்கு ச சம்பளம் சேலரி உங்கள் கம்பெனி கொடுக்கிறது. ஆனால் கொடுக்க வைக்கிறவர் தேவன். கொலோசெயர் மூணு இருபத்தி மூணு இருபத்தி நாலுன்படி நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவை சேவிக்கிறதுனாலே யாரை சேவிக்கிறீர்கள்? கர்த்தராகிய கிறிஸ்துவை நாம் சேவிக்கிறோம், அவரை நம்புகிறோம், அவரிடம் விசுவாசம் வைக்கிறோம், அவருடைய பிள்ளை நாம், அவருக்கு சேவகர்கள். சுதந்திரமாகிய பலனை, என்னெல்லாம் பலன் இருக்கிறதோ, சுதந்திரம் இருக்கிறதோ, கர்த்தராலே பெறுவீர்கள் என்று ப்ரமோஷன் அவர்தான் கொடுக்க வேண்டும், சேலரி உயர்வை அவர்தான் கொடுக்க வேண்டும், வீடு அவர்தான் கொடுக்க வேண்டும், வாசல் எல்லாம் அவர்தான் கொடுக்க வேண்டும், சுகம், பலன், உறவுகள், சமாதானம் எல்லாம் கர்த்தராலே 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 பெறுவீர்கள் என்று எதை செய்தாலும் அது மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக செய்யுங்கள். வீட்டு வேலையாக இருந்தாலும் கர்த்தர் பார்க்கிறார், கர்த்தருக்காக செய்கிறேன் என்றால் செய்யக்கூடிய வேலையே வித்தியாசமாகிவிடும். கேட்டீர்களா? இனி வேலைக்கு போகும்போது, வீட்டு வேலை செய்யும் போது, பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுடைய மனநிலையே மாறி இருக்கும். உற்சாகமாக செய்வீர்கள், பர்ஃபெக்டாக செய்வீர்கள். ஆம், நான் கர்த்தருக்கென்று செய்கிறேன். உங்களது மேன்மை, அதாவது உங்களுடைய இடம், தேவ பிள்ளை, அழைக்கப்பட்டவர்கள், இதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இதை என்றும் விட்டுவிடக்கூடாது. இது ஐடென்டி, இந்த ஐடென்டி கார்டை தொலைத்து விடக்கூடாது. தேவனை தேடுவது, அவரது வார்த்தையின் பேரிலே விசுவாசம் வைப்பது, செழிப்பு, சுகம், சமாதானம் இவற்றை வார்த்தையின் மேலே எடுத்துக்கொள்வது, அவருக்காக செய்வது, இதை தொடர்ந்து செய்வது, உண்மையாக செய்வது, கீழ்ப்படிந்து நடப்பது, பயபக்தியோடு நடப்பது, யதார்த்தமாக இருப்பது, உங்களது மேன்மையை பெருகப்படி மறுபடியும் மறுபடியும் உங்களை தேற்றுவார். நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். எதை செய்து எதை சொந்தம் கொண்டாடினீர்களோ அதையே நீங்கள் அடைவீர்கள். செய்து பாருங்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்கள் மாற்றப்பட்டவர்கள், மாற்றம் அடைந்தவர்கள், புது சிருஷ்டிப்பு, சர்வத்திற்கும் சுதந்திரவாளி என்பதை மறந்து, அதாவது தேவனிடத்தில் நம்மிடத்தில் எங்கள் தேவ நீதி டிரான்ஸ்ஃபர் ஆகி இருக்கிறது என்பதை மறந்து விட்டோம். நினைப்பூட்டி மறுபடியும் எழும்ப வைத்ததற்கு நன்றி. எங்களை உமது பாதத்தில் சர்ப்பணிக்கிறோம். உள்ளவைகளை எடுத்து எடுத்து வார்த்தையில் இருக்கிற எங்களுக்கும் உள்ள உரிமைகளை எடுத்து எடுத்து அறிக்கையிட்டு சுதந்திரித்துக் கொள்வோம். ஆவியானவர் வழி நடத்துவார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.